ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலார்ணவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஆகாரத்ரய சம்பன்னாமரவிந்த நிவாசினீம் அசேஷ ஜெகதீசித்ரீம் வந்தே வரதவல்லபாம். மாதா பிதா யுவதயஸ்தனயா உபூதிः சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ஸ ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்னாம். ஸ்ரீநகர்யாம் மகாபுர்யாம் தாம்ரபர்ணி உத்தரே தடே ஸ்ரீதிந்திரிணீ மூலதாம்னே ஷடகோபாய மங்களம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி நம்மாழ்வாருடைய வைபவங்களை ஒரு சில துளிகளாக அனுபவித்து வருகின்றோம். சுவாமி நம்மாழ்வார் அவருடைய வைபவம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பெரிய கடலாக இருக்கின்றது. அதை நாம தெரிஞ்சு அதை புரிஞ்சு அதுல ஒரு சில திவலைகளைத்தான் நாம் அனுபவிக்க இயலுகின்றது. சுவாமி மணவாள மாமுனிகள் நம்மாழ்வார் அவருடைய அவதாரம், அவரை பற்றிய ஏற்றத்தினை தன்னுடைய உபதேச ரத்தினமாலை பிரபந்தத்தில் அவ்வளவு பறக்க பேசுகின்றார். ஏறார் வைகாசி விசாகத்தின் ஏற்றத்தை பாரோர் அறிய பகர்கின்றேன். சீராரும் வேதம் தமிழ் செய்த மெய்யன் எழில் குருகை நாதன் அவதரித்த நாள். அந்த நாள் எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? அப்படி வேதங்களை தமிழ் செய்த எம்பெருமான் சடகோபன் அவதரித்த அந்த நாள் அது எப்படிப்பட்ட ஏற்றமுடையது என்றால், உண்டோ வைகாசி விசாகத்துக்கு ஒரு நாள், அதற்கு ஒப்பாக ஒரு நாளை சொல்லவே முடியாது. ஒரு நாள்ல ஒரு சிறந்த நாள் அப்படின்னா அது வைகாசி விசாகம்தான். சடகோபர் அவதாரம் செய்த அந்த நன்னாள் தான் மிகவும் உயர்ந்த நன்னாள். உண்டோ சடகோபர் கொப்பொருவர், சடகோபருக்கு ஒப்பாக யாரையாவது சொல்ல முடியுமா? யாருமே கிடையாது, ஒப்பற்றவர் அவர். உண்டோ திருவாய்மொழிக்கொப்பு, ஒரு பிரபந்தம் எடுத்துட்டா திருவாய்மொழிக்கு ஒப்பா ஏதாவது பிரபந்தம் இருக்கானா? அப்படி ஒரு பிரபந்தமே கிடையாது. தென்குருகை கொண்டோ, ஊர்ல எடுத்துட்டா அந்த திருக்குருகூர் அப்படின்ற அந்த தென்குருகை கொண்டோ ஒரு பார் தனில் ஒக்குமோர், இந்த உலகத்தில் அதுக்கு ஈடான ஒரு ஊர் உண்டானா இல்லை. இப்போ நாள்களிலே மிகச் சிறந்த நாள் வைகாசி விசாகம்.
சடகோபர் அவருக்கு இணையா யாருமே இல்லை, திருவாய்மொழி பிரபந்தத்திற்கு இணையாக யாரும் இல்லை, அந்த ஊருக்கு இணையாக யாரும் இல்லை. ஒரு ஒப்பு, ஏதோ ஒண்ணுத்தோட ஒப்பு பண்ணாதானே இது சிறந்தது அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ நாள்களிலே எல்லாத்தையும் அவர் ஒப்பிடும்போது அந்த நாள் வைகாசி விசாகம்ன்றது மிகவும் ஏற்றமுடையதாக இருக்கின்றது. அதே மாதிரி ஆழ்வார்களிலே ஏற்றமுடையவர் அவரைதான் நாம் தலைவர், ஆழ்வார்களுடைய தலைவர் அப்படின்றோம். பிரபன்ன ஜன கூடஸ்த அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அப்போ அவர் அனைத்து ஆழ்வார்களிலுமே சிறந்தவராக இருக்கின்றார். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த அந்த சடகோபருடைய அந்த அவதாரங்களை பற்றிய குறிப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இவ்வளவு அவதாரம் பண்ண மேன்மை பொருந்திய அந்த அவருடைய அவதாரமானது பல இடங்களில் ரகசியமாக அவருடைய அவதாரங்கள் அவர் அவதரிப்பதற்கு முன்னமே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கக்கூடிய ஒரு செய்தி. பாருங்கோ, பிரம்மாண்ட புராணம். பிரம்மாண்ட புராணத்துல ஸ்ரீமன் நாராயணன் பிரம்மாவிடம் 28வது கலியுகத்தில் சடகோபர் அப்படின்ற அந்த திருநாமம் கொண்டு நானே அவதரிக்கப் போகின்றேன். அப்போ நான் என்ன பண்ணுவேன், அவதாரம் பண்ணி வடமொழி மறைகளை, அதாவது வேதங்களை நான் என்ன பண்ண போறேன், தமிழ் மறைகள் திவ்ய பிரபந்தங்களாக நான் வெளியிடுவேன் அப்படின்னு அந்த மறைகள் கலியுகத்திலே மக்கள் பெருவாழ்வு வாழ்ந்து முக்தி அடைவார்கள் அப்படின்னு தெரிவிக்கப்படுகின்றது. பாருங்க, எம்பெருமான் தானே பிறப்பதாக அங்கு பிரம்மாண்ட புராணத்தில் சொல்லியிருக்கார். எங்க தானே பிறந்து சடகோபர்ன்ற அந்த நாமத்தோட பிறக்க போகின்றேன். பாருங்க, அழகிய நம்பிதான் வந்து பிறந்தார். அவருடைய பெற்றோர்கள் அழகிய நம்பியிடம் பிரார்த்தனை செய்ய அந்த பிரார்த்தனைக்காக தான் நானே வந்து பிறக்கிறேன் அழகிய நம்பி சொல்லி அவரே பிறந்தார். அதைத்தான் அந்த பிரம்மாண்ட புராணத்தில் அழகாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அடுத்தா விஷ்ணு ரிஷி சம்வாதம். அவ ரெண்டு பேரும் பேசிட்டாளாம். அந்த பேசின்ற சம்வாதத்தில் நாராயண அகஸ்திய சம்வாதம் அந்த மாதிரியான ஒரு சம்வாதங்களிலும் எம்பெருமானானவன் சடகோபராக அவதரிக்கப் போவதை அறிவித்தான். மேலும் இதிகாசத்திலே ஸ்ரீராமாயணம் ஆனா ரொம்ப ரொம்ப மிகவும் உயர்ந்தது. இதிகாசங்கள் ரெண்டு, ராமாயணமும் மகாபாரதமும். அதுல ராமாயணத்துல அவர் தெரிவிக்கின்றார், தட்சிணா திக்ருதா ஏன சரண்யா புண்ணியச, தெற்கு திக்கு யாவருக்குமே புகலிடம் எது? வடக்கு இல்ல, தெற்கு தான் புகலிடம். ஏன் அப்படின்னு பார்த்தா வேதத்தை தமிழ்ல செய்யவிருக்கக்கூடிய அந்த முனியாலே, யாருனாலே, சடகோபன் அப்படிங்கிற அந்த முனிவராலே அனைவருக்கும் தெற்கு பக்கம்தான் சரணாகதி, அதுதான் புகலிடமாக இருக்க போகின்றது. ஏன்னா வேதம் தமிழ்ல செய்யும் போது எளிமையாக இருக்கிறது, பிற்காலத்துல அந்த அறிந்து கொள்ளக்கூடிய அந்த சக்தியானது குறைவாக இருக்கும். அப்போ இதுதான் உபாயமாக இருக்க போகின்றது அப்படின்றதையும் தெரியப்படுத்தப்படுகின்றது. அடுத்ததா ஸ்ரீமத் பாகவதம், அதுல 11வது ஸ்கந்தத்துல அவ்வளவு அழகாக ஸ்பஷ்டமாக சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லியிருக்கார்? கலியுகத்துல எம்பெருமான் ஸ்ரீயப்பதியான நாராயணனே என்ன பண்றான்? அவன் உறுதியான பொருளை வெளியிட, அதாவது வேதத்தினை, தமிழ் வேதத்தினை வெளியிட தாமிரபரணி நதிக்கரையில் நம்மாழ்வாராக அவதரிக்கப் போகின்றான் அப்படிங்கிற குறிப்பு 11வது ஸ்கந்தத்தில் அழகாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அடுத்ததா பார்க்கும்போது விருத்த பாத்ம புராணம். பாத்ம புராணத்துல கலியுகத்தின் ஆரம்பத்திலே, கலியுக ஆரம்பத்திலே வைகாசி விசாக நட்சத்திரத்திலே விஷ்ணு பக்தியை நிலைநிறுத்தும் வகையில் சேனை முதன்மையரின் அம்சமாக, விஸ்வக்சேனருடைய அம்சமாக ஒருவர் அவதரிப்பார் அப்படிங்கிறது இந்த பாத்ம புராணத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மார்கண்டேய புராணம், அதுல 4 வேதங்களின் அம்சமாக சாரமாக 4 திவ்ய பிரபந்தங்களை சடகோப முனிவர் தோன்றப் போகின்றார். அதுவும் சாமவேதத்தின் 1000 சாக்கைகளை தமிழ் வடிவமாக, அதாவது திருவாய்மொழியாக அருளி செய்ய போகின்றார் அப்படிங்கிற குறிப்பும் மார்க்கண்டேய புராணத்திலே காணப்படுகின்றது. யஜுர்வேதம், யஜுர்வேதத்துல இன்னும் ஸ்பஷ்டமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. யஜுர்வேதத்தில் பாரத்வாஜ மகரிஷி அப்படின்னு ஒரு மகரிஷி, அவர் என்ன பண்றாரா, தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் வேதத்தை கற்க வேண்டும், வேதம் படிச்சணும் மொத்தத்தையும் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அதிலேயே தன்னுடைய வாழ்நாள் அனைத்தையும் செலவு பண்ணுகின்றார். கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷம். அந்த 100 வருஷம் முடியறது, ஆயுள் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு அவர் மறுபடியும் அடுத்த இதுக்கு போகணும். இந்திரன் கிட்ட கேட்கிறார், இல்ல இல்ல எனக்கு இன்னும் கொஞ்சம் நாள்களை கொடுக்க முடியுமா, வாழ்நாள் கொடுக்க முடியுமா அப்படின்னு. சரி கொடுக்குறேன், என்ன பண்ண போறீங்கோ அப்படின்னு கேட்கிறார் இந்திரன். கேட்டதுக்கு, இந்த வேதங்கள் முழுதையும் நான் அனைத்தையும் கற்க விரும்புகின்றேன். சரி, இந்த ஒரு 100 வருஷம் சீக்கிரம் முடியும். ஆனா முடியல. 200 ஆச்சு, 300 ஆச்சு, 400 ஆச்சு. 400 வருடங்கள் வாழ்ந்தும் என்ன பண்ண முடியல, அவரால் வேதத்தினை பூர்த்தியாக கற்க முடியவில்லை. அப்ப பார்த்து கேட்கிறார், அப்ப என்ன இது, ஏன் கற்க முடியலன்னா, நான் இவ்வளோ 400 வருஷமா படிச்சது எவ்வளவுதான் படிச்சிருக்கேன், இன்னும் எவ்வளவு இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அந்த இந்திரன் வந்து 4 மலைகளை காமிச்சான். பெரிய மலைகளை பார்த்து, நீ கற்றது எவ்வளவுன்னா இந்த சின்ன கைப்பிடி அளவுதான் நீ கத்துட்டு இருக்க, கற்க வேண்டியது வேதங்கள் இவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
பார்த்த உடனே என்னதான் பண்றது, ஆனா நான் கத்துண்டே ஆகணுமே அப்படின்னு சொல்லும்போது இப்போ இந்திரன் வந்து அந்த முனிவரை, பாரத்வாஜ முனிவரை தேற்றி, கவலை வேணாம், திருவாய்மொழி அப்படிங்கிற அந்த வேதத்தினுடைய சாரமானது இருக்கின்றது, அதை உபதேசிக்கிறேன்னு சொல்லி அந்த வேதத்தை எளிமையாக அவருக்கு உபதேசம் செய்யப்பட்டது அப்படிங்கிற குறிப்புகளும் காணப்படுகின்றது. இப்படி பல புராணங்களிலும் அவருடைய அவதாரத்தினை பற்றிய குறிப்புகள் காண கிடைக்கிறது அப்படிங்கிறது தான் இங்கு விஷயமாக நாம் அனுபவிக்கின்றோம். சுவாமி நம்மாழ்வார் 4 பிரபந்தங்களை, அதாவது 4 வேதங்களை பிரபந்தங்களாக நமக்கு அருளினார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுல முதல் வேதமான ருக்வேதம். ருக்வேதம் பார்த்தோம்னா எதனுடைய சாரம்னா, ருக்வேதத்தை சாரமாக திருவிருத்தம் அப்படிங்கிற பிரபந்தத்தில் சடகோபனாகிய நம்மாழ்வார் நமக்காக அளித்திருக்கின்றார். இந்த பிரபந்தத்திலே கண்ணனெம்பெருமான் தலைவன், தன்னை தலைவி, தலைவினா தன்னை பெண்பாளாக ஒரு காதலியாக பராங்குச நாயகியாக தன்னை அனுபவித்துக் கொண்டு தன்னை மாற்றிக்கொண்டு அந்த இலக்கியமானது படைக்கப்பட்டிருக்கிறது. முதல்ல பாத்தீங்கன்னா முதல் பாட்டு, இறுதி பாட்டு, அதை தவிர கிட்டத்தட்ட 98 பாடல்கள். இது எல்லாமே வந்து தன்னுடைய நிலைமை, நான் எப்படி உன்னை பிரிந்து இருக்க முடியும், எங்க நான் வரணும், பேரின்பமாகிய அந்த மோட்சம்ங்கிற அந்த தன்னுடைய சோதி, எம்பெருமானுடைய சோதி வைகுண்டத்தை பெற வேண்டும், அங்கு வந்து உன்னை பெற்று உன்னை அனுபவிக்க வேண்டும், அதுதான் உன்னோட கூடி இருக்கக்கூடியதுதான் எனக்கு இன்பமாகும். நான் இங்கே உலகத்துல எப்படி இருக்கேன், இந்த உலகமோ இருள் தருமா ஞானம், ஒரே அஜ்ஞானம் சூழ்ந்து இருக்கின்றது, ஒரே துன்பத்தில் இருக்கின்றேன். நம்மெல்லாம் என்ன நினைப்போம், ஆஹா எவ்வளவு இன்பமா இருக்கு, ஒரு அகம் இருக்கின்றது, நம்ம சாப்பிட்றோம், நிறைய எல்லாம் பார்த்தா போக்குவரத்தெல்லாம் குழு குழு வசதியுடன் இருக்கின்றது, வீட்டுல குழு குழு வசதி இருக்கு, இப்படி பல வசதிகள் இருக்கு. இதை போய் ஆழ்வார் என்ன, இது போய் நான் நெருப்புல இருக்கேன் அப்படின்னு சொல்றாருன்னா இதெல்லாம் இன்பமே இல்லை. எம்பெருமானை அடைந்து மோட்சத்திலே வைகுண்டத்திலே நாம் அவனை அனுபவிக்கக்கூடிய இன்பம் அதுதான் உண்மையான இன்பம். இதெல்லாம் துன்பம் தான். இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இல்லை, இன்னைக்கு வந்து நமக்கு பிடிச்சிருக்கிறது மறுநாள் பிடிக்காமல் போவதற்கு இங்கு பலவித சம்பவங்கள் உண்டு. ஆனா அங்க அப்படி இல்லை, நித்தியமாக எம்பெருமானை அனுபவித்துக் கொண்டு நித்திய சந்தோஷத்துடன் இருக்க முடியும். அப்போ அதை தான் உண்மையான இன்பம் அப்படின்னு ஆழ்வார் நமக்கு தெரிவிக்கின்றார். இந்த பிரபந்தத்துக்கே பெயர் என்ன? திருவிருத்தம். விருத்தம்னா என்ன? தன்னுடைய நிலைமையை, தன்னுடைய பிரிவாற்றாமையை எம்பெருமானிடம் தெரிவிக்கின்றார். பாருங்க, அதுல முதல் பாசுரத்துல ஆரம்பிக்கும் போது இமையோர் தலைவா மெய்நின்னு கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பம். நான் விண்ணப்பம் சொல்றேன், நீ கேட்டருளாய். முடிக்கும் போதும் மாறன் செய்த விண்ணப்பம், அப்ப மாறன் விண்ணப்பம் செய்த அப்படின்னு முடிக்கிறார். அப்போ அந்த விண்ணப்பத்தினை தன்னுடைய நிலைமையினை பேசி எம்பெருமானிடம் விருத்த தன்னுடைய நிலைமையினை உரைக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதனால்தான் இது திருவிருத்தம் அப்படிங்கிற அந்த பிரபந்தமாக வழங்கப்படுகின்றது. இப்போ இதுல ஒரு கேள்வி எழலாம். என்ன மாதிரியான கேள்வினா, சடகோபன் நம்மாழ்வார் பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த நூலானது ஞான நூல். நமக்கு இந்த அஜ்ஞானத்தை போக்கி ஞானத்தினை வழங்கக்கூடியது. அப்படி இருக்கும்போது கண்ணனெம்பெருமானை தலைவனாகவும் தன்னை நாயகியாகவும் அந்த காதல் அந்த சிங்கார ரசத்திலே இந்த பாடல்கள் அமையப்பட்டிருக்கின்றன. என்ன இது சிங்கார ரசம்? நீங்க என்னமோ சொன்னீங்க, எம்பெருமானை அடைய போறேன், ஞானம்லாம் எனக்கு வந்து அறிவெல்லாம் வரப்போறது, பக்தி எல்லாம் வரப்போறது அப்படின்னு சொல்லிட்டு சிங்கார ரசத்துல இருக்கலாமா, இது சகுமோ அப்படின்னு கேட்கலாம். பார்த்தோம்னா மருந்து சொல்லுவா, ஏதாவது மருந்துன்னா அது மேல வந்து இனிப்பு தடவி உள்ளே கசப்பான மருந்தை எப்படி வந்து கொடுத்தோம்னா உடனே வந்து விழுங்கப்படுகின்றதோ, உடனே வந்து நம்ம சாப்பிட முடியாது, எளிமையா இருக்கு. அந்த மாதிரிதான் இந்த பிரபந்தமானது சிங்கார ரசத்தில் இருந்தாலும் இதுல பொதிந்திருக்கக்கூடிய அந்த கருத்துக்கள் இது எப்படி ஒப்புயர்வின்றி விளங்கக்கூடியது, இந்த பிறவியினையே அறுக்கக்கூடியது, அந்தமில் பேரின்பம் அளிக்க வல்லது, எம்பெருமானை அகப்பொருள் நெறியால் அனுபவித்ததற்கு நம்மை வழிகாட்டுகின்றது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக நமக்கு புலப்படும். இதே பெரியோர்கள்லாம் ரொம்ப அனுபவிச்சு நிறைய வியாக்கியானங்கள் செய்திருக்கின்றார்கள். நம்மாழ்வார் தன்னை நாயிகா பாவம் பக்தியில பார்க்கும்போது எம்பெருமானை அனுபவிக்கின்றோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அனுபவிப்பா. ஒரு சிலர் பாருங்க, ராமா கிருஷ்ணா எதை நடந்தாலும் தன்னுடைய வாழ்விலே சொல்லிட்டே இருப்பா. ஏதாவது ஒண்ணுன்னா வாய் நிறைய அந்த நாமங்களையே சொல்லிட்டே இருப்பா. ராமா ராமா கிருஷ்ணா கிருஷ்ணா ஏதோ ஒண்ணு சொல்லிட்டே இருப்பா. அப்படி சொல்லி அவனுடைய வடிவழகினை அனுபவித்தல், அவனுடைய வடிவழகு, ஐயோ என் சிந்தை கவர்ந்ததுவே அப்படின்னு ஆழ்வார் வந்து அந்த வடிவழகினை பற்றி அனுபவிக்கின்றார். அடுத்ததா பார்த்தோம்னா இது ஒரு வகையான பக்தி, அதை எம்பெருமானை அனுபவித்தல். அடுத்ததா பார்த்தோம்னா அந்த திவ்ய தேசங்கள், எந்தெந்த திவ்ய தேசங்களில் எம்பெருமான் வீற்றிருக்கின்றானோ அந்த திவ்ய தேசங்களின் வளங்கள் எப்படி வளமா இருக்குப்பார். பெருமாளுடைய அந்த பெருமாள் இருக்கக்கூடிய அந்த ஊர் திருக்குருகூர் வளமா இருக்கு, கஞ்சி எவ்வளவு வளமாக இருக்கின்றது, ஸ்ரீரங்கம் காவிரி ரெண்டு காவிரிக்கு நடுவுல இருக்கக்கூடிய அந்த வளம் பொருந்தியதா, இப்படி அந்த திவ்ய தேசங்களின் வளங்களை கூறி அனுபவிக்கின்றார்கள். அங்கு அது இல்லாம அங்க இருக்கக்கூடிய வைணவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவருடைய பெருமைகள் என்ன, இப்படி பலவாறாக அந்த பகவத் அனுபவமானது இருக்கின்றது. இது ஒரு புறம் இருக்கு.
இன்னொன்னுல என்னன்னா, ஆழ்வார் என்ன பண்றார், தன்னுடைய தன்மையே மறந்து போயிடுறார். தன் ஆண் என்பதையும் மறந்து அந்த பிராட்டிமாருடைய அந்த காவிய தலைவி போன்று தன்னுடைய அந்த பெண் தன்மையை ஏறிட்டு கொண்டு என்ன பண்றார், எம்பெருமானிடம் பேசி அவரை அனுபவிக்கின்றார். இத்தகைய அனுபவம் தான் பார்த்தோம்னா திருவாய்மொழியில நிறைய இடங்களிலே பரவி கிடக்கின்றது. அப்போ அந்த மாதிரி பேசும்போது பாசுரங்கள்ல ஒரு இடத்துல தாயா இருப்பா, தாய் யாரு அப்படின்னு கேட்டா அதே நம்மாழ்வார் தான். ஒரு இடத்துல தோழியா இருப்பா, தோழி யாரு அப்படின்னு கேட்டா அதுவும் நம்மாழ்வார் தான். இன்னொரு இடத்துல காதலியாக தலைவியாக இருப்பாள், அது யாரு அப்படின்னா அதுவும் யாரு, நம்மாழ்வாரே தான். இப்படி இந்த ஆழ்வார் பராங்குசர் அப்படிங்கிற அந்த ஆண்மையை நீங்கி பராங்குச நாயகி அப்படின்ற அந்த பெண்மையை ஏறிட்டு கொண்டு ஒரு தாய் சொல்ற மாதிரி, ஒரு தோழி சொல்ற மாதிரி, ஒரு தோழி வந்து தாய் வந்து மகளை பார்த்து பேசுகின்றாள், தோழி இன்னொரு தோழியை பார்த்து பேசுகின்றாள், தலைவி தலைவனை பார்த்து பேசுகின்றாள். இப்படி எல்லா இடத்துலையும் அந்த பெண் தன்மையை ஏறிட்டு கொண்டு நம்மாழ்வார் பாடல்களை அமைத்திருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பாக எப்படி எம்பெருமானை அவர் அனுபவித்தார் அப்படிங்கிறது நன்றாக நமக்கு விளங்கக்கூடியதான ஒன்று. சரி, இந்த மாதிரி ஏறிட்டு பேசுதல் உகந்ததா சரியா அப்படின்னு பார்த்தா மிகவும் சரியான ஒன்று. இந்த உலகத்திலேயே பார்த்தோம்னா புருஷன் அப்படின்றது ஒருத்தர் மட்டும்தான். எம்பெருமான் ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணன் மட்டும்தான் புருஷனாக இருக்கின்றான். இது எல்லாரும் அந்த ஆத்மாவாக ஸ்திரீயாகவே இருக்கின்றோம். நாம் அனைவரும் அடைய வேண்டியது அந்த எம்பெருமானைத்தான். அதனால ஆழ்வாரானவர் ஸ்திரீ பாவனையை ஏறிட்டு கொண்டு அந்த பேசுறதுனால அது குறைவே இல்லை. அது வந்து உண்மை, அதுதான் உண்மையானது. அந்த புருஷோத்தமனாகிய எம்பெருமானது பேராண்மைக்கு முன் இந்த உலகத்துல எல்லாருமே என்ன, பெண்கள் தான். அப்படி அந்த அது இல்லாம ஜீவாத்மாவுக்கு அது சுவாதந்திரியமே வந்து என்ன, அந்த பெண் தன்மை தான் அப்படிங்கிறது அழகாக இங்கு புலப்படுவதால், பெரியோர்களால் காட்டப்படுவதால் இது தகும் என்பதையும் நாம் உணர வேண்டியது. நாளைய தினம் திருவாசிரியம், அது என்னன்னா யஜுர்வேத சாரம், அதை பற்றி ஒரு சில துளிகள் அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.